ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பட்டாணி குருமா தான் செய்ய போகிறேன். பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கிறேன். குக்கரில் அப்படியே ஏழு விசில் வேக வைக்க போகிறேன். உருளைக்கிழங்கு ஒரு மூணு தான் போட்டேன். பட்டாணி வந்து ஒரு கால் கிலோ, கேரட் வந்து ஒன்று தான் போட்டேன். அப்புறம் பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு, தக்காளி, புதினா, பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கோங்க. சிம்மில் வைங்க, கருக விட்டுறாதீங்க. அப்புறம் குழம்பு மசாலா தூள், உங்கள் வீட்டில் என்ன மசாலா இருக்கோ அதை போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக தயிர் கிரேவிக்காக. தக்காளி வந்து இதில் நான் ரெண்டு ரெண்டு மூணு சின்னதாக தான் போட்டேன். அப்புறம் தேவையான தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு மசாலாவை நல்லா வேக வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டிருக்கனால மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. நான் வந்து எண்ணெய் எப்போவுமே கம்மியாக தான் சேர்ப்பேன், நிறையெல்லாம் சேர்க்க மாட்டேன். நிறைய சேர்த்தா எங்கள் வீட்டுக்காரர் திட்டிடுவார். அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தான், கம்மியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூனாக சேர்த்துருப்பேன். அதான் என்னோடய குழம்புலலாம் அவ்வளோவா எண்ணெயே இருக்காது. கொஞ்சம் அப்புறம் குக்கரில் இது வந்து நான் ஏழு விசில் வச்சேன். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. மசிச்சுலாம் விடலை, நான் அப்படியே பீஸாகவே இருக்கட்டும்னு சொல்லி விட்டேன். தக்காளியை வந்து அப்படியே முழுசாகவே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப மசிச்சு குழம்பு புளிப்பு வந்துடும்னு சொல்லிட்டு. அப்புறம் வேக வச்சதை அப்படியே இந்த மசாலாவில் போட்டு சிம் அப்படியே தேவையான தண்ணி ஊற்றி, அதில் இருக்கிற தண்ணியே போதும். அப்படியே இந்த மசாலாவில் கொட்டி நல்லா வேக விடுங்க. அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றினா போதும். அது அப்படியே சிம்மில் வச்சு நான் வந்து தக்காளி அப்படியே முழுசாக போடணும்னு சொல்லி தான் போட்டேன். அதனால் தக்காளியையும் நான் மசிக்கவே இல்லை. ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். அப்புறம் ஒரு அரை மூடி, எங்கள் வீட்டில் அஞ்சு நபர் இருக்கிறதுனால நான் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சிருக்கிறேன். தேங்காய் அரைக்கும் போது அது கூட வந்து சோம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கிறேன். தேவையான தண்ணி ஊற்றி அப்படியே வேக வச்சு கொதிக்க வச்சுட்டா குருமா ரெடி ஆயிரும். தேங்காய் ஊற்றுறதுனால வெள்ளையாயிருச்சு குருமா வந்து. இது வெந்ததுக்கப்புறம் அந்த கலர் வந்துடும். குருமா ரெடி. ரொம்பலாம் நான் பட்டை கிராம்பு போட மாட்டேன். ரொம்ப போட்டால் எங்கள் பிள்ளைகளும் என்னம்மா குழம்பு இப்படி வாசம் வருதுன்னு சொல்லிடும். எல்லாமே லிமிட் பாருங்கள், என்னோடய குழம்புல அவ்வளோவா எண்ணெயே இல்லை. சாப்பாடு என் பொண்ணுக்கு தான்.